வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவுல ஒரு காலகட்டத்துல தவிர்க்க முடியாத ஒரு காமெடியனா வலம் வந்தவர் நம்ம சந்தானம். ஹீரோவா மாறினதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியா படங்களை கொடுத்து பரபரன்னு ஓடிக்கொண்டிருந்த சந்தானம் இப்போ என்ன பண்றார், எங்க இருக்கிறார் என்பதே தெரியாம போச்சு. இப்போ இதுதான் சினிமா வட்டாரத்துல பல பேரோட கேள்வியா இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது கடைசியா அவர் நடிச்சு வெளிவந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம். நிறைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில ரிலீஸ் ஆன அந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல பெருசா ஒன்னும் சாதிக்கல, ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சது. அதனால அவருக்கு அடுத்த படம் கமிட் ஆகிறதுலயோ இல்ல அவரே அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறதுலயோ ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா அந்த தோல்விக்கு பிறகு ஒரு தகவல் வந்துச்சு. அது என்னன்னா, நம்ம எல்லாரும் விரும்பிய தில்லுக்கு துட்டு படத்தோட அடுத்த பாகத்துக்காக அவர் தயாராகிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. அதுக்காகத்தான் தமிழ் த்ரில்லர் கதைக்கு பேர் போன கிரைம் எழுத்தாளர் ராஜேஷ்குமார் சார அவர் சந்திச்சு கதை பேசியதாகவும் தகவல் வெளியாச்சு. இதை கேட்டு ரசிகர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா தில்லுக்கு துட்டு சீரீஸ் அவருக்கு ஒரு வெற்றியை உறுதி செஞ்ச படங்கள். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனே தெரியல. அந்த படத்துக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரைக்கும் வெளியாகவே இல்லை. இப்போ சந்தானம் கையில் என்ன படம் இருக்கு? ஷூட்டிங்ல இருக்காரா, இல்ல கதை கேட்டுக்கிட்டு இருக்காரா எதுவுமே தெரியாத ஒரு மௌனம் நீடிச்சிட்டே இருக்கு. இந்த ஒரு தோல்வியிலிருந்து அவர் சீக்கிரமா மீண்டு வந்து ஒரு பெரிய ஹிட் படத்தோட திரும்ப வருவாரா? அவர் கையில் இருக்கிற படங்கள் குறித்த அறிவிப்பு எப்போ வரும்? பழைய வேகத்தோட அவர் கம்பேக் கொடுப்பாரா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற மற்ற சுவாரஸ்யமானக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.